பாரதத்தின் விவசாய பெருங்குடி மக்கள், படித்த இளைஞர்கள், ஏழை எளிய மக்கள் போற்றப்படும் பாரதத்தின் நிரந்தர பிரதமர் ஐயா அவர்களை வணங்கி, குஜராத் மாநிலத்தில் ஒரு சொட்டு மது இல்லாத மாநிலமாக தெரிவித்து காட்டிய மாமனிதர், கடவுளின் மறு உருவம் ஐயா நரேந்திர மோடி ஜி ஐயா அவர்களை போற்றும் வகையில் தமிழகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர், அனைத்து தரப்பு மக்களின் சமூக நீதியின் பாதுகாவலர் அண்ணன் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு அறிவித்திருக்கின்றார். அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, படித்த இளைஞர்களின் வாழ்வாதாரம் நலன் கருதியும், தமிழகத்தில் உள்ள பெண்கள் வாழ்க்கை பொருளாதாரத்தில் மேலே வரவும் மற்றும் என்னுடைய சகோதரர்கள் நலமுடன் வாழவும், கள்ளக்குறிச்சியில் உ- உயிரிழந்த குடும்பங்கள் போற்றும் வகையிலும், மரக்காணத்தில் உயிரிழந்த என் சகோதரர்கள் குடும்பம் போற்றும் வகையில் இந்த மாநா மதுவிலக்கு மாநாடு அறிவித்திற்கு அண்ணனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, திருமாவளவன் அண்ணன் அவர்கள் மாநாடு வைப்பதற்கு முன்னாடி அனைத்து கட்சி தலைவர்களையும் மது ஒழிப்புக்காக கையெழுத்திட்டு மாண்புமிகு முதல்வரிடம் மனுவை அளித்து அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறார் என்று பார்த்து கொண்டு மாநாடை அறிவிக்க வேண்டும். மாநாடு வெற்றி பெறுவதற்கு என்னுடைய.